நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கௌதம வீட்லயே அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் எல்லாரும் வந்திருக்காங்க.
கேஸ்
கொடுத்த அந்த அம்மாவும் கௌதமை பார்த்து நிறைய சாபம் விடுறாங்க.
உங்க
குடும்பமே நல்லா இருக்காது சார், என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு மிரட்டுறாங்க. ஏமா சாபமெல்லாம் விடாத, என்னம்மா சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை காருக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க.
சார்
அவருக்கு மட்டும் எதுவும் ஆகாம இருந்தா உங்களுக்கு நல்லது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்ஸ்டபிளை விட்டுட்டு இன்ஸ்பெக்டர் அங்கிருந்து கிளம்புறாங்க.
அடடா
இந்த நேரம் பார்த்து அபிஷேக் பையன் எங்க போனான்னு தெரியலையே, செம மேட்ரு, பாக்குறக்கே சந்தோஷமா இருக்குதேன்னு அபிஷேக்கோட மாமா நினைச்சு பார்க்கறாங்க.
கௌதம்
வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. அபிஷேக் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காங்க. அவங்க மாமா பார்த்துட்டு என்னடா இங்கதான் இருக்கியா, டே கீழே என்னெல்லாம் நடந்தது தெரியுமாங்கிறாங்க. தெரியுமே, கௌதம் ஒரு கொலைகாரன்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுதானே விஷயம். அவன் மட்டும் நாளைக்கு செத்துட்டானா இதுக்கு காரணமே கௌதம் தான் சொல்லிட்டு அவனை பத்து வருஷம் உள்ள போடுவாங்க அப்படித்தானே அபிஷேக் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு இருக்காங்க.
அதுல
ஒவ்வொன்றும் காப்பியாக எடுத்துட்டு வந்து கொடு, அதை நான் பார்த்து பார்த்து சந்தோஷப்படணும்னு அபிஷேக் சொல்றாங்க. டேய் ஒவ்வொன்றும் நடந்ததெல்லாம் கீழே தானா நடந்த மாதிரி தெரியல, இது எல்லாமே நீ தான் பண்ண மாதிரி எனக்கு தோணுதுங்கிறாங்க அவங்க மாமா. மாமா அந்த அக்கௌண்டன்ட் என்கிட்ட ரொம்ப ஓவரா பேசிட்டான், அதனால தான் அவனை நான் வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கேன், இதுல கௌதம் வசமா மாட்டிக்கிட்டாங்கிறாங்க அபிஷேக்.
ஒரே
கலையில ரெண்டு மாங்கா, கௌதமோட வாழ்க்கையும் போச்சு அவனோட இம்சியும் போச்சு பாருங்கிறாங்க. டே என்னடா பண்ணனேன்னு கேட்கறாங்க. நடந்த விவரத்தை அபிஷேக் சொல்றாரு. அவன் வண்டியில போயிட்டு இருக்கும்போது காரை விட்டு ஒரே அடி அடிச்செறிஞ்சிட்டேங்கிறாங்க.
டேய்
இந்த விஷயம் மட்டும் உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நான் தான் செய்ய சொன்னேன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாடாங்கிறாங்க. இங்க பாரு மாமா, இனிமே நீ யாரோ நான் யாரோ, நீயாச்சு கௌதமாச்சு, இனிமே நீ எதையாவது என்னை கோர்த்து விட்ட உனக்கும் அதே கதிதான்னு சொல்லி மிரட்டுறாங்க அபிஷேக். வெளியில ஏதோ சத்தம் கேட்குது. இதை கேட்டதோ அவங்க மாமா டே என்னமோ சத்தம் கேட்குதுடா நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க.
கௌதம்
இருபத்தஞ்சு கோடியும் மோசடி பண்ணிட்டாங்கன்னு நியூஸ்ல எல்லாம் வந்துருச்சு. இதை பார்த்துட்டு இருக்கிற மதுவோட அம்மாவும் அப்பாவும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. மோசடி பண்ணினவங்க யாரோ, எதுக்காக இவங்களை அரெஸ்ட் பண்ணணும், மதுவுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கன்னு சொல்லி மதுவுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க.
அம்மா
கைதெல்லாம் பண்ணல, அவங்க வீட்டுல தாமா இருக்காரு.
கல்யாணம்
கல்யாணமான புதுசுல இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது, இருபத்தஞ்சு கோடி ரூபாயை மோசடி பண்ணிட்டான்.
அவனை
கையும் களவுமா பிடிச்சு கேட்டதுனாலதான் அவன் இப்படி பண்ணிக்கிட்டான். பணமும் தராம அதுக்குண்டான பதிலும் சொல்லாம அவன் ஓடிக்கிட்டே இருந்தான். நாங்க பிடிச்சு விசாரிக்க சொன்னோம், அதனால அவன் இப்படி பண்ணிட்டான்.
என்னடி
நிறைய அநியாயமா இருக்கு, பணத்தை மோசடி பண்ணதும் இல்லாம நம்மளை தான் கைது பண்ணுவாங்களான்னு கேக்குறாங்க மதுவோட அம்மா. அம்மா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்குதுமா, மோசடி பண்ணதும் இல்லாம தற்கொலைக்கு காரணம் கௌதம் தான் சொல்லி எழுதி வச்சிருக்கிறதா எல்லாரும் சொல்றாங்க, ஆனா என்னன்னு ஒன்னும் புரியலைங்கிறாங்க மது.
பணத்தை அம்மா
வீட்டுக்கு முன்னாடி ஒரே பிரச்சனையா இருக்கு, நான் அதை பாக்குறேங்கிறாங்க. சரிம்மா அதை பாரு அப்படின்னு சொல்லி போனை கட் பண்றாங்க.
என்னப்பா
இது இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா வளர்ந்துருச்சு, இப்ப என்னப்பா பண்றதுங்கிறாங்க பாட்டி. சந்தோஷ் லாயரை கூட்டிட்டு வர்றாங்க. சந்தோஷ் இப்ப அவன் எப்படி இருக்கான்னு கேக்குறாங்க மது. அவன் இன்னும் சீரியஸ் கண்டிஷன்ல தான் இருக்கான், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டானு ஒண்ணுமே தெரியலைங்கிறாங்க.
வக்கீல்
கௌதம் கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. எதுக்கு இந்த கையெழுத்துன்னு கேக்குறாங்க. முன்ஜாமீன் வாங்குறதுக்கு தான் இந்த கையெழுத்துங்கிறாங்க. ஆமா முன்ஜாமீன் கிடைச்சிருமாங்கிறாங்க. அதான் ஒன்றும் தெரியல மேடம், ஆனா அவனுக்கு அது வரைக்கும் எதுவும் ஆகாம இருக்கணுங்கிறாங்க. அவனுக்கு அது வரைக்கும் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராம இருக்கணும், அப்படி ஏதாவது ஆயிட்டாலும் நம்மளுக்கு முன்ஜாமீன் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க.
அபிஷேக்
பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து நீ கதறண்டி, எனக்கே செக் வைக்கிறியா, இன்னும் இருக்கு இருன்னு நினைக்கிறாங்க அபிஷேக். அபிஷேக் அவனை காப்பாத்துறதுக்கு வேற வழி இருக்காங்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு தெரியல, அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுங்கிறாங்க.
அச்சோ தப்பு பண்ணவனுக்கு அப்போ தண்டனையே இல்லையான்னு கேட்குறாங்க பாட்டி. பாட்டி நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, டாக்டர் கிட்ட எப்படியாவது காப்பாற்ற சொல்லி கேட்கலாம், எல்லா செலவையும் நம்மளே ஏற்றுக்கலாங்கிறாங்க. சந்தோஷ் நானும் கூட வரேங்கிறாங்க மது. ஏமா நீ எதுக்குமா கூட போறேங்கிறாங்க. இல்லை பாட்டி சின்ன பிரச்சனை இவ்வளோ பெருசாயிட்டு போகுது, நீ ஒன்றும் போக வேண்டாம் மதுங்கிறாங்க பாட்டி. இல்லைம்மா அவங்க ஆரம்பிச்சாங்கல்ல அவங்கனாலேயே முடிக்க முடியும், முடிக்கட்டும் மது நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க கௌதம். கௌதம் கண்டிப்பாக உங்களுக்கு இதனால எந்த பிரச்சனையும் வர விட மாட்டேன், கண்டிப்பாக இதுலேருந்து நான் உங்களை மீட்டு கொண்டு வருவேன், நான் கிளம்பி போயிட்டு வரேன்ட்டு மது போகிறாங்க.
வாங்க சந்தோஷ்.
போலான்னு மதுமிதாவும் சந்தோஷம் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மதுமிதா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த பேஷண்ட்டோட சம்சாரம் பேசுகிறாங்க. ஏமா உயிருக்கு போராடிட்டு இருக்கிற என் புருஷனை பார்க்கறக்காக வந்துட்டீங்களான்னு கேட்குறாங்க.
ஏமா சார்
கொஞ்சம் அமைதியாயிருமான்னு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இப்போ அவருக்கு எப்படி இருக்குதுன்னு கேட்குறாங்க. அவங்க கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க மதுமிதா.
அவருக்கு
அவருக்கு அடிபட்டதுல ரத்தம் நிறைய லாஸ் ஆயிடுச்சு, அதனால அவருக்கு பிளட் குரூப் கண்டிப்பாக தேவைப்படுது.
சார்
ரத்தம் கொடுத்து அவர் பொழைச்சிக்கு வர்றான்னு சந்தோஷம் கேட்குறாரு. இந்த குரூப் ரத்தம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தான், இருந்தாலும் ஏதோ முயற்சி பண்ணி பார்க்கலாங்கிறாங்க டாக்டர். இன்னும் மூணு மணி நேரத்துக்குள்ள அவரை காப்பாற்றியே ஆகணும், அப்படி ஒரு வேளை ரத்தம் கிடைக்கலன்னா அவரை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டங்கிறாங்க டாக்டர். எவ்வளவு செலவானாலும் சரி அதுக்கான முயற்சி எடுங்கிறாங்க மது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் ரத்தம் கிடைக்கிறது தானே கஷ்டமா இருக்குதுங்கிறாங்க. நீங்களும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணுங்க, நானும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போறாங்க. ஐயோ டாக்டர் என்ன இப்படி சொல்றாங்களேங்கிறாங்க மது. ஆமா மேடம், இவன் பொழைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு முன்ஜாமீன் கிடைக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு ஜாமீன் கூட கேன்சல் ஆயிடுங்கிறாங்க. என்ன சார் நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்கிறாங்க மதுமிதா.
நானும்
இருநூறு சதவீதம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனா இவன் பொழைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு முன்ஜாமீன் கிடைக்குங்கிறாங்க. சார் ஏன் சார் இப்படி நினைக்கிறீங்க, நம்ம பாசிட்டிவா நினைக்கலாங்கிறாங்க சந்தோஷ்.
கௌதம்
நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், பாசிட்டிவா நினைச்சோம்னா நிச்சயமா கௌதம காப்பாத்திடலாம்.
ஓகே சார்.
நீங்க ஆக வேண்டிய வேலையை போய் பாருங்க, இங்க நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மது. வக்கீல் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
சிஸ்டர்
சார் ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு தெரியல, இத்தனை நாளையில கௌதமுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஒரு நாளும் வந்ததே கிடையாது, ஆனா இப்பதான் ஏன்னா இப்படி எல்லாம் நடக்குது. ஆமா கௌதம், இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தானே காரணம், என்னதான் நானே சமாதானப்படுத்திக்கிட்டாலும் அவரும் சமாதானம் சொன்னாலும் ஆனாலும் இதனால இவ்வளவு பிரச்சனை வந்துடுதுன்னு எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
சிஸ்டர்
நீங்க என்ன பண்ணுவீங்க, இவனை சுத்தி இருக்கிற யாரோ தான் இந்த மாதிரி கெட்டது நடக்கணும்னு பண்ணியிருக்காங்க, சத்தியமா சொல்றேன் இது தானா நடந்திருக்காது, வேற யாரோ இப்படி செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க சந்தோஷ்.
சந்தோஷ்
நீங்க நினைக்கிற மாதிரி தான் நானும் யோசிச்சேன், ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்க வேண்டியது இவரை காப்பாற்றணும், இவருக்கு இப்ப பிளட் வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அதை யோசிங்கிறாங்க. சரி ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷ் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்றேன், சோசியல் மீடியாவிலையும் நான் விளம்பரம் படுத்துறேன், யாராவது இதை கேட்டுட்டு ரத்தம் கொடுக்கறதுக்காக முன் வருவாங்கன்னு சொல்றாங்க சந்தோஷ்.
என்னோட நானே
என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிட்டேங்கிறாங்க மது.
சந்தோஷ்
அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஏபி குரூப் எனக்கு ரத்தம் வேணும், கொஞ்சம் எப்படியாவது உடனே முயற்சி பண்ணி ஹெல்ப் பண்ணுடான்னு கேட்குறாங்க. அவங்களும் சரின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. என்னாச்சு சந்தோஷங்கிறாங்க. ஹெல்ப் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக உதவுவாங்கன்னு நம்புறேங்கிறாங்க சந்தோஷ். சரி நானும் தெரிஞ்சவங்ககிட்டயெல்லாம் கேட்குறேன்னு சொல்லிட்டு மதுமிதாவும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயெல்லாம் ஃபோன் அடிச்சு கேட்குறாங்க.
சந்
சந்தோஷம் மதுமிதாவும் மறுபடியும் போய் அங்கங்கே கேட்டு பார்க்குறாங்க. அவங்களும் ஃபோன் அடிச்சு ஏபி குரூப் ரத்தம் ஸ்டாக் இருக்கா இருக்கான்னு கேட்குறாங்க. அந்த சேமிப்பில் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
சார்
ஏபி பிளட் குரூப் எங்கேயுமே கிடைக்கல சார், என்ன சார் பண்ணுறது, அப்படி ஒரு வேளை கிடைச்சா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்னு சொல்லிடுறாங்க அந்த நர்ஸு. சரின்ட்டு மதுவும் சந்தோஷம் அப்படியே என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் வந்து நிற்கிறாங்க.
என்ன
சந்தோஷம் இது இத்தனை பக்கம் கேட்டு பார்த்துட்டோம் எங்கேயுமே அந்த குரூப் ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்களேங்கிறாங்க. நீங்கள் பாசிட்டிவாக நீங்கள் கண்டிப்பாக அந்த ரத்தம் கிடைக்குங்கிறாங்க சந்தோஷ்.
என்ன
சந்தோஷ் இது டாக்டர் வரை ஏபி குரூப் ரத்தமே தான் வேணுங்கிறாங்க. இப்போவே ஒரு மணி நேரம் வேஸ்ட் ஆயிடுச்சு, எப்படி கிடைக்குமா எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க மது.
ஐயோ மது, நீங்க இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்குல்ல, வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்குங்கிறாங்க சந்தோஷ். மது ரொம்பவே டென்ஷனா இருக்காங்க. போய் பேஷண்ட் எட்டி பாக்குறாங்க. அங்க டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ காப்பாத்திட்டா போதுமே அப்படின்னு நினைக்கிறாங்க. கௌதமா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. கௌதமுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. முகமூடி போட்ட ஒரு திருடன் தான் ஃபோன் பண்ணி கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு பின்னாடி இருந்து யாரோ சதி பண்றாங்கன்னு கௌதமுக்கு சந்தேகம் வந்துருச்சு. சந்தேகத்தை கிளியர் பண்றதுக்கான முயற்சியும் கௌதம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுலதான் அபிஷேக் மாட்டு போறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.